இனிமே நான் சொல்றத செய்யல.
யாரா நீ?
யாரா நீ?
வில்லன்டா.
ஜோடியை சேர்த்து வைக்கிறதுலையும் கில்லாடி, சேர்ந்த ஜோடியை பிரிச்சு வைக்கிறதுலையும் கில்லாடி. மாயா மேடம், உன் திறமையே திறமைதான். அடடடா, என்ன ஒரு பிளான்! எங்கேயோ உக்காந்துக்கிட்டு ரிமோட்ல இங்க இருக்கிற ஒவ்வொரு பர்சனையும் கதற விடுறாங்களே. உக்காருமா, அழாதம்மா. தொடர்ந்து இப்படி அழுகுறதுனால உன் உடம்பு என்னத்துக்கு ஆகும்?
அப்பா, அப்பா,
இந்த மாதிரி நேரத்தில் தான் தைரியமா இருக்கணும். எதுக்காக அழணும்? நாம அழுது அதனால கீழே விழுற ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் ஒரு வேல்யூ இருக்குன்னு தெரியுமா தெரியாதா? ஆமா ஐசோ, அதுக்கெல்லாம் ஒரு வேல்யூ இருக்கு. அதனால நாம அழும்போது எதுக்காக அழுறோம், ஏன் அழுறோம், யாருக்காக அழுறோம்னு நல்லபடியா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு அதுக்கப்புறம் தான் அழுவணும். ஏமா, நான் சொல்றதெல்லாம் உனக்கு புரியுது இல்ல? எப்படி புரியாம இருக்கும்? படிச்ச புள்ள பளிச்சுன்னு புரிஞ்சிருக்கும். எப்படி எல்லா கண்ணீருக்கும் ஒரு வேல்யூ இருக்குன்னு சொன்னனோ அதே மாதிரி இந்த தண்ட கர்மாந்தரத்துக்கு அழுவுறதெல்லாம் வேஸ்ட்டுன்னு உனக்கு புரிஞ்சிருக்கணும்.
பா,
ஆமாம்மா, அப்பான்றதுனால தான் அலசி ஆராய்ஞ்சி ஐயோக்கேன்றதை கண்டுபிடிச்சிருக்கேன்.
பா, வேண்டாம்ப்பா.
என்னம்மா வேணாம்? வீட்டில் பெரியவங்க எதுக்கு இருக்காங்க? பெத்த பிள்ளைங்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு கண்டுபிடிச்சு சொல்றதுக்கு தானே. அத காதுல கேட்டு மனசுல வாங்கி அதுக்கு தகுந்த மாதிரி நடந்திருந்தா இப்படி உக்காந்து நாள் பூரா அழுகுற மாதிரி ஒரு கேவலமான நிலைமை வந்திருக்குமா?
என்னடா காளி, ஒரிஜினல் அப்ப மாதிரி ஓவர் சென்டிமெண்டா பேச ஆரம்பிச்சிட்ட? வேணா, ரூட்டை மாத்து. இந்தியா மேப்லயே இல்லாத ஒரு கிராமத்திலிருந்து வந்த பையன் சிட்டியில் இருக்கிற பொண்ணை, அதுவும் படிச்ச பொண்ணை பிளான் பண்ணி ஏமாத்திருக்கான். அப்ப அவன் எவ்வளோ பெரிய அயோக்கியனா இருப்பான், எவ்வளோ பெரிய ஃப்ராடா இருப்பான். இந்த ஃப்ளோ ஓகே, இப்படியே கண்டினியூ பண்ண. சொகத்துக்கு அவ அந்த மலைநாட்டுக்காரி, சொகுசுக்கும் சொத்துக்கும் நீ. நான் மட்டும் முழிச்சிக்கலனா கொஞ்சம் கொஞ்சமா சொத்தை ஆட்டைய போட்டு ஓடி போயிருப்பான். இந்த ராஜாராம்கிட்ட அதெல்லாம் நடக்குமா? அதான் மகளோட புருஷன் கூட பார்க்காம மனசாட்சியை தூக்கி வீசிட்டு வாயில வந்ததெல்லாம் கேட்டு விட்டேன். உடனே அதுக்கு எஃபெக்ட் சாரி ரிசல்ட் வந்ததுல்ல. இது எல்லாமே செட்டப்பு. அந்த நாயே அவ்வளோ யோசிக்குதுன்னா உன் அப்பனா எவ்வளோ யோசிக்கணும்.
ஐயோ இல்ல இல்ல இல்ல, என் சின்ன தம்பி அப்படிப்பட்டவன் கிடையாது. சும்மா பொய் பொய்யா பேசாதீங்கப்பா.
பொய்யா? எதுமா பொய்யே? அப்பனுக்கு எதிராவே கோர்ட்டு கூண்டேறி முகத்துக்கு முகம் பார்த்து கொலகாரன்னு வாய் கூசாம சொன்னியே, அதாம்மா பொய்யே. நானா பொய் சொன்னேன்? ஃப்ராடு பையல ஃப்ராடு பையன் சொன்னா அது பொய்யா? நீ அவன் பொண்டாட்டி இல்ல, அந்த மலைநாட்டுக்காரி தான் அவன் பொண்டாட்டின்னு சொன்னா அது பொய்யா? என்னம்மா நீ?
ஆமா பொய் தான். என் சின்ன தம்பி ஊர் நாட்டுல இருந்து வந்தவன் தான். ஆனா நல்லவன். அவனுக்கு ஏமாத்த தெரியாதுப்பா. என்ன உசுருக்கு உசுரா காதலிச்சான். நானும் ஏமாறல. அவனை முழுசா புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நான் அவனை ஏத்துக்கிட்டேன். அப்பா, நீங்க எப்படிதான் அவனை தப்பா பேசினாலும் நான் ஏத்துக்க போறதில்ல. என்னை கொஞ்சம் தனியா விடுறீங்களா? மா.
ஷோ, என்னாச்சுங்க? எதுக்கு இவ்வளவு அழ வைக்கிறதுக்காகவே பேசிட்டு இருக்கீங்க?
ஏமா உங்களுக்கெல்லாம் என்ன பார்த்தா எப்படி தெரியுது? கோர்ட்ல ஒருத்தன் இவ என் பொண்டாட்டி இல்லைன்னு சத்தியம் பண்ணி சொல்லிட்டு அவ கூட போயிட்டான். அதை சொன்னா இவ அழுவுறா. பட்டதுக்கு அப்புறமும் புத்தி வரலாம் எப்படி?
சரி விடுங்க, நீங்க பேசுனதெல்லாம் போதும். நான் அவகிட்ட பேசிக்கிறேன், நீங்க கிளம்புங்க.
ஒரு பொறுப்பான அப்பாவை நடந்துக்கலான்னு பார்த்தா விடமாட்டிக்க போல் இருக்க. என்னமா பண்ணுங்க போங்க.
ஏய், என்ன ஐஷு, அப்பாவை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, அவரு பேசுறதெல்லாம் ஏன் பெருசா எடுத்துக்கிற? ம்
மா, இல்லம்மா, சின்ன தம்பி அப்படிலாம் கிடையாதுமா. அவன் ரொம்ப நல்லவன்மா. என்னை ஏமாத்துற மனசு அவனுக்கு வராதும்மா.
ம் ஆமா தெரியும், சின்ன தம்பி ரொம்ப நல்லவன் தான். அவன் எதுக்கு இப்போ மல்லியோட இருக்காங்கிற விவரத்தை அவனா சொன்னாதான் தெரியும். நீ எதுக்கும் கவலைப்படாத, கூடிய சீக்கிரமே அது என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். ம் ஸ்வேதா,
சொல்லுங்க அத்தை.
என்ன கோவமா இருக்கியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை அத்தை.
கோவமா இல்லைன்னு உன் உதடு தான் சொல்லுது. இங்க பாரு ஸ்வேதா, இந்த மாதிரி நேரத்துல கோவமே இருக்கக்கூடாது. நம்மள மீறி நமக்கு எதுவும் நடக்காதுன்னு நம்பிக்கையோட இருக்கணும்.
அத்தை, நான் கோவப்படல அத்தை. பறி போயிடக்கூடாதுங்கிற பயத்துல இருக்கேன். நீங்க அதை புரிஞ்சுக்கவே இல்ல.
இல்ல ஸ்வேதா, எனக்கு நல்லா புரியுது. நீ என்ன மனசுல வச்சுட்டு இப்படி பேசுறேன்னு எனக்கு தெரியும். தயவு செஞ்சு சந்துருவை பத்தியும் பாரதியை பத்தியும் அப்படி நினைக்காத, தேவையில்லாம குழப்பிக்காத.
எனக்கு எந்த குழப்பமும் இல்ல அத்தை. பாரதி முன்ன மாதிரி இல்ல, சந்துருவும் அப்படிதான். எனக்கு எதுவும் புரியாமலாம் இல்ல அத்தை.
இல்ல ஸ்வேதா, வேண்டாமா, அந்த மாதிரி ஒரு யோசனை உனக்கு வரவே வேண்டாம். அது இத பாரு, உனக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா அதை நீ என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன். ஏதோ கோவத்துல தேவையில்லாம இதுல உன் மாமாவை இழுத்து விட்டுறாத. அவர் இப்ப இருக்கிற நிலைமை சரியில்லை. அவர் இருக்கிற நிலைமையில எல்லா பிரச்சனையும் ஊதி பெருசாக்குறாரு.
மாமாவோட பாரதி வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், அத பத்தி தானே பேசுறீங்க?
நான் பொதுவா தான் சொல்றேன். நல்ல வேளை கடவுள் புண்ணியத்துல உனக்கும் ஒரு குழந்தை இப்போ உண்டாயிருக்கு. அந்த மாதிரி எதுவுமே இல்லாம இருந்திருந்தா இன்னைக்கு நாம பாரதியை தானே தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கணும். நம்மள நம்பிதானே அவளும் இருந்திருக்கணும்.
அப்போ எனக்கு குழந்தை உண்டானது உங்களுக்கு பிடிக்கலையா?
ஸ்வேதா, நான் அப்படி சொல்லவே இல்லையே. ஏன் நீ என்ன போய் அப்படியெல்லாம் நினைக்கிற? நான் மனசார என்னைக்கும் அப்படி நினைச்சதே இல்லம்மா.
நான் எதுக்காக இப்படி கோவமா இருக்கேன், எதனால இப்படி எல்லாம் பேசுறேன்னு நீங்களும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்களே அத்தை. எனக்கும் மனசாட்சி இருக்கு, அதை மீறி நான் நடந்துக்கிட்டதே இல்ல. ஆனா இப்ப நடக்கிற ஒவ்வொன்னையும் பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்கு அத்தை.
ஸ்வேதா ப்ளீஸ் வேண்டாம், அழாத. இங்க பாரு, உன்னோட நல்லது கெட்டதுல பங்கெடுத்துக்க கூடியவங்கள நானும் ஒருத்தி. அந்த அடிப்படையில சொல்றேன், உனக்கு எந்த பிரச்சனையும் எது மூலமாவும் வராது. அந்த கவலையே உனக்கு வேண்டாம்.
அத்தை, ஆறுதல் தரது, ஆறுதலா பேசுறது எல்லாமே சுலபம்தான். ஆனா பிராக்டிக்கல்னு வரும்போது எதுவுமே ஸ்டெடியா நிக்காது. பாத்துக்கலாம், என்னை கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க. எனக்கே எனக்குன்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் சரியாயிரும்.
டூலெட் போட்டிருக்காங்க. சரி, கேட்டு பார்ப்போம். அம்மா. ஆ
வாமா.
ஆ வணக்கம்மா.
வணக்கம்.
வீடு வாடகைக்குன்னு பார்த்தேன்.
வீடு உனக்கா?
ஆ ஆமாம்மா.
7500 ரூபாய் வாடகை, 5 மாசம் அட்வான்ஸு. ஆமா, எப்ப வர போறீங்க? ஃபேமிலி எத்தனை பேருமா?
எங்கள் ஃபேமிலியில் 2 பேர். நான் இப்போவே வீடை எடுத்துக்கிறேன். லக்கேஜ் எல்லாமே பின்னாடி வரும்.